பெண்களுக்கு வந்து குழந்தையின்மை பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இந்த குழந்தையின்மைக்கு காரணம் என்ன? பிசிஓடி பிரச்சனை இருக்கிறப்போ கருமுட்டையை சுற்றி நல்லா நீராக அவங்களுக்கு கோர்த்துக்கிடுச்சு அப்படின்னா கருமுட்டையை வந்து வளர விடாது, முதிர விடாது. நார்மலாக அவங்களுக்கு மாதம் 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 சில பேர்த்துக்கு வந்து பீரியட்ஸ் ரெகுலராக ஆகிடும். ஆனால் கருமுட்டை வந்து சுத்தமாகவே வெளிப்பட்டிருக்காது. ஒரு கருவை உருவாக்கக்கூடிய தன்மை இல்லை அப்படின்னாலே அது பிளண்டட் ஓவம் தான். அதை வச்சு நம்மளால் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. கிராம்போடைய கண்டென்ட் உடம்புல வந்து சேர சேர பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு ஓவுலேஷன் நம்மளுக்கு ப்ராப்பராக நடக்கும். அப்படியே சில பேர்த்துக்கு வளர்ந்துருந்தாலும் கரெக்டான டயத்துலேயோ அது வெளியே வந்திருக்கு, வெளியே வராமல் அப்படியே நம்மளுக்கு திருப்ப அது ஓவரிக்குள்ளேயே அது அமுங்கி நின்றுக்கும். வணக்கம், ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ்லேருந்து டாக்டர் தேவி சரவண்யா பேசுகிறேன். இன்றைக்கி இப்போ பெண்களுக்கான மலட்டுத்தன்மை, பெண்களுக்கு வந்து குழந்தையின்மை பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இந்த குழந்தையின்மைக்கு காரணம் என்ன? பீரியட்ஸ் இரெகுலர் இருக்கா? ஓவம் சரியாக நம்மளுக்கு முதிர்ச்சி அடையலையா? ஓவம் கரெக்டான டயத்துக்கு நம்மளுக்கு வரலையா? இது மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. இல்லை நம்மளுக்கு டியூப்பில் வந்து ஏதாவது பிளாக் இருக்கா? இல்லை ஒரு சில கிருமிகள் நம்மளுக்கு வந்து கர்ப்பப்பையில் இருந்தாலும் கூட மலட்டுத்தன்மை வந்து ஏற்படும். எப்படிலாம் நம்மளுக்கு இன்ஃபர்டிலிட்டி பிரச்சனை ஏற்படுது, அதற்கான தீர்வுகள் பற்றி நம்ம இன்றைக்கி பார்ப்போம். பெண்களுக்கு முக்கியமாக இந்த குழந்தையின்மை பிரச்சனை வந்து உருவாகிறதுக்குரிய முதன்மை காரணம் என்னென்னா பீரியட்ஸ் வந்து இரெகுலர் இருக்காது. ஒரு சில பேர்த்துக்கு பிசிஓடி பிரச்சனை இருக்கிறப்போ நம்மளுக்கு இந்த கரு முட்டையை சுற்றி நீர் கோர்த்துக்கும். அப்படி நீர் கோர்த்துக்கிறப்ப என்ன ஆகும்னா கரெக்ட் டைம் நம்மளுக்கு பீரியட்ஸ் ஆகாது, கரெக்ட் டைம் ஓவுலேஷன் நம்மளுக்கு நடக்காது. அதனால் நம்மளுக்கு சைல்டு பர்த்தும் நம்மளுக்கு டிலே ஆகும், கன்சீவ் ஆகிறதும் நம்மளுக்கு டிலே ஆக ஆரம்பிக்கும். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு கருமுட்டையை சுற்றி நல்லா நீராக அவங்களுக்கு கோர்த்துக்கிடுச்சு அப்படின்னா கருமுட்டையை வந்து வளர விடாது, முதிர விடாது. நல்லா முதிர்ந்த கருமுட்டையோடு தான் போய் நம்மளுக்கு விந்தணுக்கள் வந்து நம்மளுக்கு சேர்ந்து நம்மளுக்கு கருவாக நம்மளுக்கு உருவாகும். ஆனால் நம்மளுக்கு அந்த கரு முட்டை நம்மளுக்கு போதுமான அளவு ஒரு 2.5 சென்டிமீட்டர் 3 சென்டிமீட்டர் வரைக்கும் நம்மளுக்கு அது வளர்ச்சி அடையலை அப்படின்னா அந்த கருமுட்டை வந்து நம்மளுக்கு வேஸ்ட்டு தான். ஸோ அது வந்து நம்மளுக்கு பயனற்ற நிலைமையில தான் நம்மளுக்கு இருக்கும். அது வெடித்து வெளியே வந்தாலும் கூட அது நார்மலான ஒரு சைஸ் இல்லை, அதுக்கு நார்மலான ஒரு ஸ்ட்ரென்த் இல்லை, ஒரு கருவை உருவாக்கக்கூடிய தன்மை இல்லை அப்படின்னாலே அது பிளண்டட் ஓவம் தான். அதை வச்சு நம்மளால் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அது நம்மளுக்கு செக்ரிட் ஆகி வந்தாலும் கூட பயனற்றதாக தான் நம்மளுக்கு வந்து இருக்கும்.
அப்போது அந்த கருமுட்டை வந்து நம்மளுக்கு முழுமையான அளவு நம்மளுக்கு முதிர்ச்சி அடைஞ்சிருக்கணும். அந்த கருமுட்டை வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கணும், பொட்டன்ஷியலாகவும் இருக்கணும். ஒரு கருவை உருவாக்கக்கூடிய தன்மையை ஃபுல்லாக அனைத்தையுமே உள்ளடக்கி இருக்கணும் அந்த கருமுட்டை. அப்போது ஆரோக்கியமான கருமுட்டை இருந்தால் தான் நம்மளுக்கு ஒரு ஆரோக்கியமான குழந்தை வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அப்போது அந்த கருமுட்டை வந்து ஒரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா நார்மலாக அவங்களுக்கு மாதம் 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 சில பேர்த்துக்கு வந்து பீரியட்ஸ் ரெகுலராக ஆகிடும். ஆனால் கருமுட்டை வந்து சுத்தமாகவே வெளிப்பட்டிருக்காது. வெறும் எண்டோமெட்ரியம் லைனிங் மட்டும் சில பேர்த்துக்கு ஷெட் ஆகிட்டே இருக்கும். அனோவுலேஷன் சொல்லி கருமுட்டை வந்து முதிர்ச்சி அடையாமையே ஒரு சில பேர்த்துக்கு உள்ளுக்குள்ளேயே புதஞ்சே இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கும் வந்து இன்ஃபர்டிலிட்டி பிரச்சனை வந்து இருக்கும். பீரியட்ஸ்லாம் ரெகுலராக தான் இருக்குது, ஆனால் கன்சீவ் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக அவங்களுக்கு அந்த ஃபாலிகுலர் ஸ்டடி இதெல்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஓவம் வந்து அவங்களுக்கு வளர்ந்துருக்காது, ஓவம் வந்து முதிர்ச்சி அடைஞ்சிருக்காது. அப்படியே சில பேர்த்துக்கு வளர்ந்துருந்தாலும் கரெக்டான டயத்துலேயோ அது வெளியே வந்திருக்காது. வெளியே வராமல் அப்படியே நம்மளுக்கு திருப்ப அது ஓவரிக்குள்ளேயே அது அமுங்கி நின்றுக்கும். இது மாதிரி இருந்தாலும் இல்லை செல்ஃப் டெஸ்ட்ரக்ஷன் ஆயிடுச்சுனாலும் சில பேர்த்துக்கு வந்து ஓவுலேஷன் நடக்காமல் இன்ஃபர்டிலிட்டி பிரச்சனை தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போது இதுக்கு வந்து நல்லா கருமுட்டை நல்லா பலமாக்குறதுக்கு, அது நல்லா முதிர்ச்சி அடைகிறதுக்கு நம்ம பீரியட்ஸ் டைம் கரெக்டாக எள்ளுருண்டை அதுக்கு தான் நம்ம சாப்பிடுவோம். எள்ளுருண்டை, நல்லெண்ணெய் இதெல்லாம் வந்து நம்ம இந்த ஏஜ் அட்டன் பண்ணுறப்ப கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் எதுக்குன்னா கருமுட்டை நல்லா வளர்க்கும், கருமுட்டை நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். ஸோ இது மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாதாம் பருப்பு ஊற வச்சு அதோடைய தோலை மட்டும் நல்லா உரித்து ஒரு 4-5 பருப்பு தினசரி நம்ம நைட் படுக்க போகிறப்ப நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னாலும் கருமுட்டை நம்மளுக்கு நல்லா முதிர்ச்சி அடையும். அதே மாதிரி இந்த கிராம்பு இருக்கு இல்லையா, ஒரு 5 கிராம்பு துண்டு எடுத்து லைட்டாக தட்டி போட்டு அதை வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அதை கஷாயம் மாதிரி நம்ம எடுத்து குடிச்சிட்டு வந்தாலும் எக் வந்து நல்ல குவாலிட்டியாக நம்மளுக்கு வளரும். நிறைய பேர் பெண்களுக்கு பார்த்திங்கன்னா டீ குடிக்கிற பழக்கம் இருக்கும் பார்த்திங்களா. தினசரி டீ குடிக்கும்போது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு 2 துண்டு இல்லாட்டி 3 துண்டு கிராம்பை வந்து தட்டி டீ குடிக்கிறப்போ அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வாங்க. கிராம்போடைய கண்டென்ட் உடம்புல வந்து சேர சேர பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு ஓவுலேஷன் நம்மளுக்கு ப்ராப்பராக நடக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கலாம் கருமுட்டை வளர்ச்சி அடைகிறதுக்கு. என்னதான் மருந்து எடுத்து சில பேர்த்துக்கெலாம் வந்து எக் க்ரோத்துக்கு மெடிசன்ஸ் எடுப்பாங்க. எக் க்ரோத் மெடிசன்ஸ் எடுத்தும் கருமுட்டை வந்து சரியான அளவு வளர்ச்சி இல்லை, ஃபாலிகுலர் ஸ்டடி பார்க்குறப்போ வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லி அதனாலேயே வந்து டிப்ரெஷனாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட பேஷண்ட்ஸ்க்கு ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸில் பார்த்திங்கன்னா நாங்கள் கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்துகள் வந்து முழு அளவில் உங்களுக்கு கருமுட்டையை வந்து நல்லா வளர வைக்கும். ரிப்பீட்டடாக நம்ம ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணி பார்க்குறப்போ தாராளமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம் எவ்வளோ அளவுக்கு நம்மளுக்கு கருமுட்டை வளர்ந்து வருது அப்படின்றது.
என்னோட நேம் செல்வி. நான் வந்து ஆவடியிலேருந்து வரேன்.
நான் ஃபைப்ராய்டு கட்டிக்காக வந்து இங்கே மேம் வந்து நான் பார்க்க வந்திருந்தேன். அப்போ எனக்கு வந்து ஒரு 3 to 6 month அப்புறம் சாப்பிட சொல்லியிருந்தாங்க அவங்க மருந்து கொடுத்து. ஆனால் வந்து எனக்கு 1 மந்த்லேயே வந்து எனக்கு நல்லா நான் ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு வந்து அந்த வயிறு அந்த கல் மாதிரி அந்த மாதிரி இருக்கும் அந்த கட்டி இருக்கும்போது. அதெல்லாம் இப்போது இல்லாத மாதிரி லேசாக இருக்குது என்னோடய வயிறு. அதுக்கப்புறம் நான் பயங்கரமாக வயிறு வலிக்கும் எனக்கு, அதெல்லாம் இப்போது இல்லவே இல்லை. நைட்டில் வந்து ஒரு 7-8 டைம்ஸ் இந்த ப்ராப்ளத்தினால ஒரு 7-8 டைம்ஸ் நான் யூரின் பாஸ் பண்ணுவேன். இப்போ வந்து ஒரு 2 or 3 times அப்படி தான் நான் போகிறேன். நல்லா இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் பண்ணுறேன்.
யூட்ரஸில் வந்து ஃபைப்ராய்டு கட்டி குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக 2 mm அளவில் நிறைய கட்டி, யூட்ரஸ்க்கும் நிறைய கட்டி இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 சென்டிமீட்டர் அளவில் ஒரு பெரிய கட்டி வந்து ஒன்று இருந்திருக்கு. இப்போ அவங்க 3 மாதம் மருந்து எடுக்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா 3.5 சென்டிமீட்டர் இருக்கக்கூடிய கட்டி 2.5 சென்டிமீட்டர் போயிடுச்சு. சின்ன சின்னதாக யூட்ரஸ் ஃபுல்லாக நிறைய இருந்த குட்டி குட்டியாக இருந்த கட்டிகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு கரைஞ்சு போயிடுச்சு. கிரேட் 1 ஃபேட்டி லிவர் சேஞ்சஸ் போட்டிருக்கு, அதுவும் நார்மல் ஆயிடுச்சு. ரைட் கிட்னியில் நிறைய கார்டிகல் லோபுலேஷன்ஸ் இருக்குது, ரீனல் ஸ்காரிங் ஆகிருக்கிறதுனால பேரன்கைமா, ரீனல் பேரன்கைமா நோட்டட் போட்டு கொடுத்துருக்காங்க, அதுவுமே வந்து அவங்களுக்கு நார்மல் ஆயிடுச்சு. இந்த பேரன்கைமா வந்து தின் ஆயிட்டு இருக்குன்னு நோட் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதுவும் நார்மல் ஆயிடுச்சு. அப்புறமா அவங்களுக்கு எண்டோமெட்ரியல் நாடுல் நோட்டட் இருக்கிற ஆன்டீரியர் சிக்மாய்டு போட்டு கொடுத்துருக்காங்க, அதுவுமே அவங்களுக்கு வந்து சரியாயிடுச்சு. இந்த மாதிரி அவங்களுக்கு இம்ப்ரெஷன்ல கொடுத்துருக்க அப்நார்மாலிட்டிஸ் எல்லாமே அவங்களுக்கு வந்து செகண்ட் ஸ்கேன் ரிப்போர்ட்ல நார்மல் ஆயிடுச்சு. பேஷண்ட் பேர் உஷா நந்தினி, 50 வயசு. யூட்ரஸில் வந்து ஃபைப்ராய்டு கட்டி இருக்குது. இதனால இவங்களுக்கு வந்து அதிகமான பீரியட்ஸு, இதோட சேர்த்து கரெக்டாக பீரியட்ஸ் டைமில் பார்த்தீங்கன்னா ஸ்கின் அலர்ஜி, கையில் இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரேஷஸ் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அதோட சேர்த்து முகத்துலேயும் உங்களுக்கு ரேஷஸ் மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிடும். ஃபைப்ராய்டு சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு 3.5 சென்டிமீட்டர் அளவுக்கு கட்டி, ஃபைப்ராய்டு கட்டி அவங்களுக்கு இருந்திருக்கு. அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறமா செகண்ட் மந்த் தேர்ட் மந்த்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் அவங்களுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைப்ராய்டு கட்டி வந்து 3.5 சென்டிமீட்டர் வந்து 3 சென்டிமீட்டருக்கு குறைஞ்சு வந்துருச்சு. 0.5 சென்டிமீட்டர் அவங்களுக்கு நல்லாவே குறைஞ்சு வந்துருச்சு. திருப்பி அவங்க நல்லா மெடிசன்ஸ் கண்டினியூ பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபைப்ராய்டு கட்டி இயற்கையாகவே கரைஞ்சிரும். ஸ்கின் ரேஷஸும் நல்லாவே கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு குறைஞ்சிருச்சு.
என் பேர் மேனகா, திருமலவாயிலிருந்து வரேன். எனக்கு வந்து கர்ப்பப்பையில் கட்டி இருந்தது, 4 சென்டிமீட்டர் அளவில் இருந்தது. நீர் கட்டியும் 2 சென்டிமீட்டர் அளவில் இருந்தது. ப்ளட்டு ரொம்ப கம்மியாக இருந்தது. டிஎம்சி பண்ணணும்னு சொன்னாங்க. மேடத்தை வந்து பார்த்து அதெல்லாம் எதுவும் வேண்டாம், ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டு இப்போ 2 சென்டிமீட்டர் அளவில் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. உடம்பு வலி, டயர்டு எல்லாம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இப்போ பரவாயில்ல. இன்னும் ஒரு மாதம் சாப்பிட்டா ஃபுல்லாக க்யூர் ஆகிடும். ஓவரிஸ் கட்டி 2 சென்டிமீட்டர் அளவில் இருந்தது, ஃபுல்லாகவே அதுவும் க்யூர் ஆகிடுச்சு. நல்லா வந்து பாருங்கள், நல்லா கேட்குது. டிஎம்சி எல்லாம் எனக்கு எதுவுமே பண்ண வேணாம், மேடம் வந்து நல்லா க்யூர் பண்ணிட்டாங்க.
இந்த பேஷண்ட் பேர் வந்து மேனகா. ஃபைப்ராய்ட் கட்டி, அவங்களோட ஹீமோக்ளோபின் பார்த்திங்கன்னா 7 இருக்குது. அதே மாதிரி CA 125 பார்த்திங்கன்னா 6.3 இருக்குது. ஃபைப்ராய்ட் பிரச்சனையும் இருக்குது, எண்டோமெட்ரியோசிஸ் ப்ராப்ளமும் இருக்குது. இந்த ஒரு பிரச்சனையோடு இவங்க வந்திருக்காங்க. அவங்களுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டில் இருந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்த்திங்கன்னா பல்கி யூட்ரஸ் இருக்குது. அதே மாதிரி ஃபைப்ராய்ட் கட்டி சைஸ் பார்த்திங்கன்னா 4 சென்டிமீட்டர் வரைக்கும் கட்டி வந்து இருக்குது. ஓவரியில் பார்த்திங்கன்னா 2 சென்டிமீட்டர் வரைக்கும் நீர்க்கட்டி வந்து ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுவும் இடதுபுற ஓவரியில் வந்து இருக்குதுன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு மாதம் மருந்து முடித்ததுக்கப்புறம் அவங்க திருப்பி ஸ்கேன் எடுத்து வந்திருக்காங்க. அவங்களுடைய ஃபைப்ராய்ட் கட்டி வந்து 2.4 × 1.9 சென்டிமீட்டருக்கு குறைஞ்சிருச்சு. அப்படியே பாதிக்கு பாதி சைஸில் நல்லா குறைஞ்சிருச்சு. அதே மாதிரி அவங்களுடைய லெஃப்ட் ஓவரி வந்து நார்மல்னே வந்துருச்சு. லெஃப்ட் ஓவரியில் உள்ள சிஸ்ட்டு வந்து கரைஞ்சி நார்மல்னு வந்துருச்சு. ஸோ இந்த அளவுக்கு ஒரு மாதத்துலேயே அவங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இன்னும் ஒரு 3 மந்த்ஸ் அவங்க தொடர்ந்து மருந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா கர்ப்பப்பை கட்டி, ஃபைப்ராய்ட் கட்டி நம்மளுக்கு ஆப்ரேஷன் பண்ணாமல், அறுவை சிகிச்சை பண்ணாமலேயே அவங்களுக்கு கரைஞ்சி பீரியட்ஸ் மூலமாக வெளியேற்றப்பட்டுரும்.
வணக்கம். இப்போ நமக்கு ட்ரீட்மெண்ட் வந்த ஆன்லைன் பேஷண்ட்டோடைய ஃபீட்பேக் வந்து நம்ம பார்க்கலாம். ஆன்லைன் பேஷண்ட்டு பேர் வந்து சிவமணி, அவங்க வயசு வந்து 45 இயர்ஸ். அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து எடுத்திருக்காங்க. அதில் வந்து அவங்களுக்கு 4 mmல வந்து கிட்னியில் வந்து கல் இருக்குது அப்படின்ற ஒரு இது இருக்குது. அதுக்கப்புறமா யூட்ரஸ் வந்து பல்கியாக இருக்குது. யூட்ரஸில் வந்து நெபோத்தியம் சிஸ்ட் வந்து ஒன்று இருக்குது. அதே மாதிரி லெஃப்ட் ஓவரியில் சிம்பிள் சிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5.3 × 3.6 சென்டிமீட்டர் அளவுக்குள்ள ஒரு சிம்பிள் சிஸ்ட் இருக்கு. அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து வயிற்றுல பார்த்தீங்கன்னா குடல் பக்கத்துல இந்த தொப்புள் இருக்கக்கூடிய பகுதியில் தொப்புள் வந்து வெளித்தள்ளி இருக்கு. அங்கே வந்து ஒரு ஃபேட் மாதிரி ஒன்று இருக்கு. அது வந்து அம்பிளிக்கல் ஹெர்னியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது 1.7 × 1.5 சென்டிமீட்டர்ல வந்து அப்டமன்ல இருக்கு அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ அது வந்து அன்காம்ப்ளிகேட்டட் பேரா அம்பிலிக்கல் ஹெர்னியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இத்தனை கம்ப்ளைண்ட்ஸ் அவங்களுக்கு வந்து இருந்திருக்கு. இவங்க வந்து ஒரு மாதம் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறமா, நம்ம ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸில் 1 மந்த் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறமா திருப்பி அவங்க வந்து ஸ்கேன் எடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்கேன்ல பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நார்மல் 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 வந்துருச்சு. அந்த சிஸ்ட், அந்த சிம்பிள் சிஸ்ட் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 5 சென்டிமீட்டர்ல இருந்தது வந்து 4 சென்டிமீட்டருக்கு நல்லா குறைஞ்சிருக்கு. 5 சென்டிமீட்டர் கிட்ட இருந்துச்சு, அது மட்டும் 4 சென்டிமீட்டருக்கு நல்லா குறைஞ்சிச்சு. மற்ற இடத்துல எல்லாமே நார்மல்னு வந்துருச்சு. ஹெர்னியா கிடையாது, அப்புறம் கல் ஸ்டோன் கிடையாது, அதுக்கப்புறம் எண்டோமெட்ரியம்ல வந்து நபோத்தியன் சிஸ்ட் கிடையாது, யூட்ரஸும் நார்மல் ஆயிடுச்சு, பல்க் யூட்ரஸும் கிடையாது, எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு. ஒவேரியன் சிஸ்ட் மட்டும் திருப்பி அவங்களுக்கு மெடிசன்ஸ் கொடுத்துட்டு அதுவும் அவங்களுக்கு வந்து சுத்தமாக ஒன்றுமே இல்லாமல் நெக்ஸ்ட் மந்த்து கரைச்சி கொடுத்தாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals. Address No 6, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.